Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ரவா கிச்சடி தாங்க செய்ய போகிறோம். இந்த ரவா கிச்சடி பாருங்கள், நார்மலாக நம்ம உப்புமா செய்ததை விட இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம காய்கறிலாம் போட்டு சாப்பிட்றதுனால நல்லா டேஸ்ட்டும் அதே சமயத்தில் சத்தும் கூட. வாங்க அந்த ரவா கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு சூடானோன்னே ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நான் சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்கிட்ட இருந்துச்சு, அதனால் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முந்திரி நல்லா வதங்கட்டும். முந்திரி வறுபட்ட உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் பூண்டை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம், இல்லைன்னா இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். ஆனால் அது வந்து சாப்பிடும்போது சில சில பேருக்கு பிடிக்காது, வாய் கடி போடும். அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதோட ஒரே ஒரு தக்காளியை போட்டுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளி நல்லா மசிய வதங்கட்டும். இதோட காரத்துக்கு மூணு பச்சை மிளகாவை நான் கீறி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் மூணு மிளகா போட்டிருக்கேன். பொடி பொடியாக நறுக்கி போடுறதோட நீங்கள் நீள நீளமாக நறுக்கி போடுங்க. அப்போ தான் வந்து நம்ம பீன்ஸ் எல்லாம் போட போகிறோம், அதுவும் பச்சையாக இருக்கும். மிளகாவும் பச்சையாக இருந்தால் நம்மளுக்கு தெரியாது. இதை நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போ இதோட கால் கப்பு பச்சை பட்டாணி, கால் கப்பு கேரட்டு, கால் கப்பு பீன்ஸு எல்லாம் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா காய்கறியை வதக்கி விட்டுடலாம். இது கால் டீஸ்பூன் உப்பு, சாரி மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் நல்லா காய்கறி கலந்து வர மாதிரி கலக்கி விட்டுடலாம்.
இப்போ நம்ம வதக்கிறதுலேயே காய்கறியும் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். வறுத்த ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். வேணால் எக்ஸ்ட்ரா கூட ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப குழைவாக வேணும்னா. இது வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். மூணு கப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது இந்த காய்கறிலாம் கொஞ்சம் வேகும், பட்டாணி இதெல்லாம் வெந்துடணும். அதனால் நல்லா கொதிக்கட்டும். இது இப்போவே நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரவை போட்டதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி சேர்த்தோம்னா அது கலந்து வராது. அதனால் தண்ணி கொதிக்கும் போதே போட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக கலந்து வந்துடும். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ வறுத்த ரவை ஒரு கப்பு எடுத்து அப்படியே சேர்த்து நம்ம கிண்டிக்கிட்டே போடலாம். ஏன்னா மொத்தமாக போட்டுட்டு நீங்கள் கிண்டிங்கன்னா ஒரு பக்கமாக கட்டி சேர்ந்துடும். நல்லா அப்படியே தூணால் போட்டுட்டு அப்படியே கிண்டி விடுங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வந்து கிண்டி விடலாம். நீங்கள் ரவை போடுறதுக்கு முன்னாடி காய்கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு காய்கறிலாம் வெந்துருச்சு. ஏன்னா நீங்கள் ரவை போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேகாமல் இருந்துச்சுன்னா காய் வேகாது. தண்ணியில் இருக்கும்போதே வெந்துடணும். இப்போ பச்சை பட்டாணி சீசனுங்கனால இந்த மாதிரி நம்ம கிச்சடி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து சுருண்டு வரணும். இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி வச்சோம்னா நல்லா வெந்து வரும். இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிளறி விடுங்க. இந்த நெய் வாசனையோடு நல்லா கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வற்ற ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கும் போதே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. உப்புமா பிடிக்காதவங்க இந்த மாதிரி கிச்சடி செய்து சாப்பிட்லாம். இட்லி தோசை மாவு இல்லாத டயத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு கிச்சடி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்து சுருண்டு வரும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, கிச்சடி அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்துடுறேன். கரெக்டாக தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒரு கப்புக்கு மூணு கப்புங்கிறது ரொம்ப கரெக்டான அளவு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு பவுல் வச்சு கவுத்துனிங்கன்னா நல்லா அழகாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு சைடிஷாக நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சாம்பார் தொட்டுக்கலாம். தேங்காய் சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.